புறநானூறு வந்து எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இது பண்டைய வேந்தர்களின், வேந்தர்கள் அப்படின்னா அரசர்கள், பழங்காலத்தில், பண்டைய அப்படின்னா பழங்காலத்தில், பழங்காலத்தில் உள்ள அரசர்களின் வீரம், கொடை, வெற்றி குறித்து மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்களுடைய பெருமைகளை வந்து இது கூறுகிறது புறநானூறு நூல் வந்து. அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய மக்களின் புற வாழ்க்கையை பற்றியும் கூறுகிறது. அன்றைய மக்கள் வந்து பழங்காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதையும் இது கூறுகிறது. இந்நூல் பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது. பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்தி, இது நம்ம தமிழர்கள் வந்து பழங்காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய வரலாறு. வர வரலாற்று அப்படின்னா இங்கே ஹிஸ்ட்ரி, வரலாற்று செய்தியாக இருக்குது. இது வந்து பண்பாட்டு கருவூலமாக, கருவூலம் அப்படின்னா இங்கே வந்து ட்ரெஷரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொக்கிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் கருவூலமாக திகழ்கிறது.